முன்பு திருக்காலத்தி முதல்வனார் அருள் நோக்கால் இன்புறு வேதகத்து இரும்பு பொன்னானாற்போல், இரும்பு பொன் ஆனால் போல் யாக்கை தன் பரிசும் வினை இரண்டும் சாரும் மலம் மூன்றும் அற, சாரும் மலம் மூன்றும் அற அன்பு பிழம்பாய் திரிவார், அன்பு பிழம்பாய் திரிவார் அவர் கருத்தின் அளவினரோ. ஒரு அமைதி தருகிறாருங்க. இதுக்கு காப்பிய வகையில் சொல்லணும்னா கவிக்கூற்றுன்னு பேர். அந்த சொல்லுகின்ற ஆசிரியன் தன்னை ஏதாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்துவான் என்று சொல்வது. அப்படி வருகிற இடத்துக்கு கவிக்கூற்று என்று பெரியவங்க, இந்த ஆராய்ச்சி செய்கிறவர்கள், அதாவது திறனாய்வு செய்கிறவர்கள், ஒரு நூலை திறனாய்வு செய்கிற பொழுது இந்த இடத்துல இது சேக்கிழாருடைய உள்ள கிடக்கை என்று காட்டுவது. இது அது இது உள்ள கிடக்கைன்னு சொல்லலாம், கவிக்கூற்றுன்னு சொல்லலாம். இது சே சேக்கிழாருடைய உள்ள கிடக்கை. ஏன் நாமெல்லாம் பார்த்து இவர் இப்படி பண்ணலாமா, இவர் இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமான்னு எல்லாரும் அவரை பார்த்து கேட்கும்போது, ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, அவர் எப்படி இருக்கிறாருன்னு தெரியுமா ஐயா, தயவு செய்து உங்களுக்கு புரியலன்னா விட்டுடுங்க, அவர் அப்படிலாம் சொல்லாதீங்க, பெற்ற குழந்தை இப்படி பண்ணுதே இப்படி பண்ணுதேன்னு பதை பதிக்கிற நம்மளையெல்லாம் பார்த்து சொல்கிறாரு, இப்படிலாம் பேசாதீங்க, அது நம்ம அவருடைய நிலைமை நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டு கிடக்குது, எனவே தயவு செய்து அப்படி இப்படிலாம் பேசாதீங்க, முடிஞ்சால் வணங்கி, இல்லைன்னா கிளம்பு, அவ்வளோதான். இதுதான் அந்த பாட்டை சொல்லப்படுகிற நுட்பம் அதுதானுங்க. அது சொல்ல பாருங்க, முன்பு திரு காலத்தி முதல்வனார், இறைவன் முன்னிலையில் அல் உறங்கார் பகல் வேட்டையாடுவார் என்ற நிலையில் நிற்கக்கூடிய திண்ணனார். அருள் நோக்கால், அதாவது காலத்தி அப்பருடைய அருள் நோக்கம் திண்ணனார் மீது விழுந்தது. சிவபெருமானுடைய கருணை நோக்கம் திண்ணனார் மீது விழுந்ததுனால அவருக்குள்ள ஒரு மாற்றம் நிகழ்ந்து விட்டது. என்ன மாற்றம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னு கேட்டால் ரசாயன மாற்றம் நிகழ்ந்துருச்சு. அது பேர் ரசவாதம்னு சொல்வதுங்க. அதாவது குளிகை கொண்டு இரும்பை பொன்னாக்குவது, அது ஒரு ரசவாதம்னு பேர். அது மாதிரி இங்கே ஒன்று நடந்திருக்குதுங்க ஏன்ட்டார், உவமை காட்டுறார். எது? இன்புறு வேதகத்து இரும்பு பொன்னானார் போல். இரும்பு தங்கம் ஆகுமாயா? ஆயிருச்சே.
அது ஏன்? ரசக்குளிகையினால். ஆக ரசக்குளிகை பயன்படுத்தி இரும்பு பொன்னாதல் போல இங்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. எனவே இந்த ரசாயன மாற்றம் நிகழ்வதற்கான ஒன்றை நாம் விளங்கி கொள்வதற்கு நம் அறிவு பத்தாது. அதனால் நாம் அதை தவறாக நினைக்க வேண்டாம், விமர்சிக்க வேண்டாம். வணங்கி கொண்டு எல்லாம் சிவன் செயல் என்று எண், அவ்வளோதான் நம்ம செய்யணும். அடுத்த ரெண்டு வரியில சொன்னது மிகப்பெரிய நுட்பம். அந்த நுட்பம்தான் மணிவாசக பெருமானின் வரலாற்றில் திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தின் கீழ் நிகழ்ந்தது. அவர் எப்படி சொல்ல முடியாமல் திகைச்சு போய் நின்னாரோ அது மாதிரி இங்கேயும் சேக்கிழார்வன் சொல்ல முடியாது திகைத்து போய் நிற்கிறார். என்ன மாற்றம் நடந்தது அப்படிங்கிறத ரெண்டு வரியில் கொடுத்துருக்கார். முன்ன சொன்னது உவமை, எப்படி இரும்பு பொன்னானார் போல ரச குளிகை காரணமாக இரும்பு பொன், அதான் வேதகத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதியியல் மாற்றம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்க, அது மாதிரி வேதியியல் மாற்றம் காரணமாக இவ்வாறு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன மாற்றம்? அடுத்த ரெண்டு வரிகள் தான் வச்சிருக்கிறார். அதுதான் நம் அறிவுக்கு எட்டாததாக இருக்கிறது. என்னதான் சைவ சித்தாந்தம் படிச்சிருந்தாலும் அந்த சித்தாந்த பொருளை சொன்னாலும் கூட நிகழ்ந்திருப்பது நம் அறிவுக்கு அப்பாற்பட்டது. இதை நாம் எப்படி சொல்லலாம்? யூகித்து உணர்ந்து கொள்ளலாம். அதுவே எட்டுமான்னு தெரியலைங்க, ஆனால் அதுதான் நடந்திருக்கு. எப்படி சொல்றார் பாருங்க. தன் பரிசும் வினை இரண்டும் சாரும் மலம் மூன்றும். இந்த இடம் ரொம்ப சிக்கலான இடம். தன் பரிசும் வினை இரண்டும் எது? இந்த யாக்கை தன் பரிசு, உடம்பு என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதாவது இரும்பு பொன்னாதல் போல யாக்கை தன் பரிசு, உடம்பில் ஏற்பட்ட மாற்றம். என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டால் வினை இரண்டும் சாரும் மலம் மூன்றும் அற. இதான் அங்கே இருக்கிற ரசாயன மாற்றம், வேதியியல் மாற்றம். இது நீங்கள் விளங்கி கொள்ளணும்னா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? அத்துவா சுத்தின்னு ஒன்று நடக்கும் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அது என்ன அத்துவா சுத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவஞான போதம் ஒன்பதாம் நூற்பாவில் காண்க.
அங்கே தான் இருக்கு. ஒரு உயிரை குருநாதன் பக்குவம் நோக்கி, பக்குவப்பட்ட உயிருக்கு தான் அதை செய்ய முடியும், எல்லாருக்கும் செய்ய முடியாது. பக்குவம் நோக்கி அந்த உயிரை தூய்மை செய்தல். அப்படி தூய்மை செய்கிற பொழுது ஆறு வழியாக வருகிற அழுக்குகளை கழுவுதல். அத்துவா அப்படின்னா வழின்னு அர்த்தம். ஆறு அத்துவான்னு சொல்லுவாங்க. அது என்னது ஆறு அத்துவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல் உலகத்தில் மூன்று, பொருள் உலகத்தில் மூணு, மொத்தம் ஆறு. சொல் உலகம் மந்திரம், பதம், வண்ணம். பொருள் உலகம் தத்துவம், புவனம், கலை. இந்த மூணையும் கூட்டினா ஆறு. ஆறு அத்துவா. எனவே அத்துவா சுத்தி என்று சொல்வது. அதுக்கு இன்னொரு பேர் கலா சுத்தி, இன்னொரு பேர் நிர்வாண தீக்கை. இதுதாங்க பூசையில் நடக்கிறது. இதெல்லாம் மந்திரத்தில் நடக்கும், வெளியே பார்த்தா ஒன்றுமே தெரியாது. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு திருவடி தூக்கி தலைமேலே வச்சு இந்த சுத்தியெல்லாம் பண்ணி முடிச்சிட்டார். இங்கே அப்படிலாம் ஒன்றுமே தெரியல. ஆனால் கருணை நோக்கம் அவர் மேலே விழுந்தது, அந்த ரசாயன மாற்றம் அங்கே நிகழ்ந்து விட்டது. இப்போ மாணிக்க வாசகருக்கு திருவடியை தூக்கி தலைமேலே வைக்கணும், உருவ திருமேனி தாங்கி வந்தார், மானிட சட்டை தாங்கி வந்தார். எது அந்த சிவம். இங்கே அப்படி இல்லை, அவரே நேரடியா, எந்த உருவ திருமேனியும் இல்லை, சதாசிவ திருமேனியில இருந்து கொண்டு தன் கருணை நோக்கத்தை திண்ணனார் மீது செலுத்த அவருக்கு அந்த மாற்றம் நிகழ்ந்து விட்டது. பல்லோரும் காண எந்தன் பசு பாசம் அறுத்தானை, மணிவாசகருடைய வாக்கு. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன். இந்த அத்தனையும் எது? சுற்றங்கள் அத்தனையும் எது சுற்றம்? நாம் நினைக்கிற அப்பா அம்மா அந்த சுற்றம்லாம் இல்லை. பாசம் என்கிற ஆணவம், கன்மம், மாயை என்கிற சுற்றம், இதுதான் சுற்றம். இந்த பசுச்சார்புகள் பாசச்சார்புகள் முற்றிலும் நீக்கப்பட்டன. எப்படி நடந்திருக்குது? ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது. இன்னதான் நடந்ததுன்னு என்னால் சொல்ல முடியுது. ஆனால் விரிப்பதற்கு நீங்கள் இதுக்கு குருநாதர் இருக்கணும், உங்களுக்கு அந்த அணுவு நிகழணும், நீங்கள் பார்த்துக்கங்கன்னு விட்டுட்டார். ஆனால் குறிப்பாக சொல்லுகிறார், அங்கே திண்ணனாருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், சித்தாந்த நோக்கில் மூணாவது வரி முழுக்க சைவ சித்தாந்தம். அது நீங்கள் படிச்சுக்கணுன்னா சைவ சித்தாந்தம் தெரிஞ்சிருக்கணும், குருநாதருடைய உபதேசம் எட்டாம் நூற்பா முழுக்க தெரிஞ்சிருக்கணும். நூற்பா மட்டுமில்லை, நூற்பா நூற்பாவில் இருக்கிற அதிகரணங்கள், எடுத்துக்காட்டு, மேற்கோள், வெண்பா ஒன்னொன்னையும் படித்து வரணும்.
அதில் முதல் நூற்பா எட்டாம் நூற்பால நாலு அதிகரணம் இருக்குது. நாலுக்கும் மேற்கோள் ஏது எடுத்துக்காட்டு வெண்பா அப்படி ஒன்றொன்னா படித்து முடித்து வந்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்பாவுக்கு வரணும். ஒன்பதாம் நூற்பாவுக்கு வந்தீங்கன்னா ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞானக்கண்ணீர் சிந்தை நாடி உரா துணை தேர்த்தென பாசம் ஒருவ. இதுதான் பாச நீக்கம். பாசம் ஒருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. அந்த விதி என்னும் அஞ்செழுத்தே என்கிற கூறில் இந்த அத்துவா சுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சைவ சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாத காலத்தில் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்குது. அதுதான் பின்னாடி சைவ சித்தாந்தம் என்று பேர் பெற்றிருக்கிறது. நினைத்து பாருங்களேன், இந்த இடம் நீங்கள் சைவ சித்தாந்தத்தை ஒருவாறு தெரிந்திருந்தால் விளங்கி கொள்ள முடியும், இல்லைன்னா விளங்கி கொள்ள முடியாது. பிறகு நான் எப்படி நான் முன்ன சொன்ன மாதிரி தான் விளங்கிக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பொண்ணை விட்டுட்டு வந்து நின்னா பதைத்து நிற்போமே, அதுதான் நம்ம நம்ம அறிவுக்கு அவ்வளோதான் எட்டும். ஆனால் இங்கே நடந்த மாற்றம் நம்ம அறிவுக்கு தெரியக்கூடியது அல்ல. ஏன்? நம்ம கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி. இப்போ அப்துல் கலாம் அவர் வந்து இங்கே இருந்து அணுவை பற்றியும் அணுவிலிருந்து ராக்கெட் விட்டதை பற்றியும் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், நாமெல்லாம் எப்படி கேட்போம்? ஏதோ சொல்கிறாருங்க, அவர் விஞ்ஞானின்னு தெரியும், அவர் சொல்கிறது உண்மைன்னு தெரியும், ஆனால் நம்ம அறிவுக்கு எட்டலையே. ஏன்? அவர் ஏதோதோ அந்த கோடு வேடெல்லாம் சொல்லுவார், இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, அதை ஆட்டம் எடுத்துமா, அப்படி பொழந்தமா, அது இப்படியாச்சா, அது இப்படியாச்சா, அதை இதை பண்ணுமா, இதுலேருந்து இப்படி போகுமா அப்படின்னாருன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு படித்து வச்சுருந்தோம்னா கொஞ்சம் ஏதாவது தெரிஞ்சுக்கதான் முடியும். இல்லைன்னு என்ன பண்ணலாம், அவர் சொல்கிறது உண்மை, பேசாமல் கேட்டுக்குவோன்னு கேட்டுக்குவோம். இப்போ இப்போ நான் சொல்ல சப்ஜெக்ட் அப்படிப்பட்ட சப்ஜெக்ட் தான். ஏதோ நமக்கு தெரியாத சப்ஜெக்ட் ஒன்று சொல்ல போகிறாரு, சேக்கிழார் சொல்கிறாரு, அவர் உண்மைதான் சொல்லுவார், நம்ம அறிவு கெட்டலை, கையெடுத்து கும்பிட்டு நின்றுக்கிறேன் சாமி அப்படின்னு நின்றுக்கிறத தவிர்த்து வேற வழி இல்லை. ஏன்? இதில் சொல்லப்பட்ட குறிப்பே அப்படிப்பட்ட குறிப்பு தான். இதில் ஏன் என்ன குறிப்புன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிக்கலான இடம். என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டால், அந்த சிக்கலை தீர்க்கின்ற இடம் இது. முதல்ல சிக்கல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வினையை பற்றிய குறிப்பை படிச்சிங்கன்னா ஒரு ஆழமான குறிப்பு இருக்கிறது. ஆணவத்தை பற்றி சொல்லும்போது காரண நிலை காரிய நிலை ரெண்டாக பிரிப்போம். மாயை காரண நிலை காரிய நிலைன்னு பிரிப்போம். அதுபோல் வினைக்கும் காரண நிலை காரிய நிலைன்னு ரெண்டு இருக்குது. அதை சொல்ல வருவதற்கு ஒரு கலைச்சொல் ஒன்று இருக்குதுங்க. மூல கன்மம்னு ஒரு சொல் இருக்குது. முதல்ல நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சிருந்தா தானே மூல கன்மம்னா என்னன்ற கேள்வி வரும். கேள்வியே தெரியாத போது கேள்வியை சொல்லி கேள்விக்கு பதில் எப்படி விளங்கிக்கிறது?
ரொம்ப கடினம். இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணலாம். சொல்லி வைப்பான், எவ்வளோ யாருக்கு விளங்குமோ விளங்கிக்குங்க. அது எட்டுமான்னு எனக்கு தெரியாது. எட்டினால் மகிழ்ச்சி, எட்டவில்லை என்றால் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் மண்டையை போட்டு உடச்சி ஒரு பிரயோஜனம் இல்லை, ஏன் கஷ்டப்படுவானே, சரி சிவ சிவா விட்டுடு அப்படின்னு விட்டுடலாம். நம்ம அடுத்த பாட்டுக்கு போயிட வேண்டியதுதான். இது என்ன செய்தி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இதை பற்றிய குறிப்பு போற்றி பகரோடையில் ஒருவாறு தொட்டு காட்டப்படுகிறது. போற்றி பகரோடைன்னு ஒரு நூல் இருக்குது. இதெல்லாம் படித்தோம்னா என்ன தெரிஞ்சுக்கலாம். நூல் பேரை விட்டுருவோங்க, செய்தி என்னன்னு பார்த்துக்குவோம். அதாவது நாம் எல்லாருமே உயிர்கள் என்று சொல்லப்பெறுகிற அனைத்துமே ஆணவம் என்கிற சேற்றில் கிடந்தது. எப்போ? நேற்று. எனவே நாம் எல்லாருமே நேற்று, அதாவது பிறவிக்கு வாராத போது இருந்த இடம் ஆணவம் என்கின்ற அழுக்கில், சேற்றில், மலத்தில், நீங்கள் என்ன பேர் வேணால் வச்சுங்க, இருட்டில், இருட்டுன்னு சொல்லலாம், மலம்னு சொல்லலாம், சேருன்னு சொல்லலாம், அறியாமைன்னு சொல்லலாம், என்ன பேர் வேணால் வச்சுக்கங்க. மொத்தத்தில் உயிர்கள் அனைத்துமே பிறவிக்கு வருவதற்கு முன் ஆணவ மலத்தோடு கூடி தான் என்கிற இருப்பை இழந்து ஆணவத்தோடு ஆணவமாகவே கிடந்தோம். இதுதான் நம்முடைய நேற்றைய நிலை. இதுக்கு பேர் அனாதி கேவலம் என்று பெயர். இதுக்கு பேர் அனாதி கேவலம். கேவலம்னா நீங்கள் நினைக்கிற கேவலம் இல்லை. அந்த நீங்கள் நம்ம உலகில் கேவலம்னு சொல்கிறோம், அந்த கேவலம்லாம் இல்லைங்க, தனிமைன்னு பேர். கேவலம் என்ற சொல்லுக்கு தனிமை என்று பொருள். எங்கே இருக்குது உயிர்? ஆணவம் என்கிற மலத்தோடு கூடி தன்னை மறந்து கிடந்தது. எப்படி இருந்துச்சு? அதுக்கு அறிவு இருந்துச்சு, ஆனால் அறிவு விளங்கலை, முடங்கி கிடந்தது. அதற்கு செயல் இருந்துச்சு. அதற்கு வேற மாதிரி சொல்ல வச்சுக்கலாம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு பேர். அறிவு, இச்சை, செயல் தமிழில். அதை வடமொழியில் சொன்னீங்கன்னா இச்சை, கிரியை, ஞானம். ஞானம்னா அறிவு, ஞானசக்தி, அறிவாற்றல். இச்சை விருப்பாற்றல், கிரியை செயலாற்றல் அல்லது தொழிலாற்றல்னு பேர். இந்த மூணும் நமக்கு இயல்பாகவே உண்டு. எது? ஒவ்வொரு உயிருக்கும் அறிவு உண்டு, ஒவ்வொரு உயிருக்கும் விருப்பம் உண்டு, ஒவ்வொரு உயிருக்கும் செயல் உண்டு. ஆனால் அந்த விருப்பம், செயல், இச்சை இவையெல்லாம் ஆணவ மலம் சார்பு காரணமாக முடங்கி போய் கிடந்தது. எப்ப? நேற்று.
இருந்தது, ஆனால் செயல்பட முடியாமல் முடங்கி கிடந்தது. இதை பார்க்கிற இறைவன் நம் மீது கருணை நோக்கத்தை செலுத்த தொடங்கினார். ஒவ்வொரு உயிர் மீதும் கருணையை செலுத்திக்கிட்டே இருந்தார். எத்தனை கோடி உயிர்கள் உண்டோ அத்தனை கோடி உயிர்கள் மீதும் தன் கருணை நோக்கத்தை செலுத்தி கொண்டே இருக்க உயிர்கள் மெல்ல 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 பக்குவப்படும். அது என்னையா அந்த பக்குவம் அப்படின்னா, ஒரு உடம்பை கொடுத்தால் வாங்கி கொள்கிற பக்குவம். முதல்ல மறந்துடக்கூடாது, உடம்பை கொடுத்தா உடம்பை வாங்கிக்கிற பக்குவம் வேணும். அதனால இறைவன் என்ன பண்ணார், இந்த ஆணவ சேற்றுக்குள்ள கிடந்த உயிர்களுக்கு கருணை நோக்கத்தை செலுத்தி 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 பக்குவப்படுத்தினான். பக்குவப்பட்ட உயிர்களை என்ன பண்ணான்னா ஆணவ சேற்றிலிருந்து வெளியே எடுத்தான். எடுக்கும்போது அதனோடு ஆணவமும் சேர்ந்து வரும். இருந்தது சேற்றுக்குள்ள, அதனால சேத்தோட சேர்த்து எடுத்தான். எடுத்த உடனே அந்த ஆணவ மலம் மட்டும் இருந்த உயிர்களுக்கு ஒரு உடம்பு என்கிற கூட்டை அதனோடு கூட்டுனான். அந்த உடம்பு எத்தனை வகையாக இருக்காது? எண்பத்தி நான்கு லட்ச வகையாக இருக்குது. நாலு வகை தோற்றம், ஏழு வகை பிறப்பு, எண்பத்தி நான்கு லட்சம் வெரைட்டி. இப்போ ஒரு உயிரை அப்படி சேற்றிலிருந்து பக்குவப்பட்ட உயிரை எடுத்தோம்னா அதுக்கு ஒரு உடம்பை கொடுக்கணும். எந்த உடம்பு கொடுப்பது? மனித சட்டை கொடுப்பதா, ஊர்வனவா கொடுப்பதா, பரப்பனவா கொடுப்பனவா, விலங்கா கொடுப்பதா? அதை டிசைட் பண்ணணுமே. அந்த எந்த அந்த இடத்துல எந்த அத்தாரிட்டியில் டிசைட் பண்ணுவது? சாமி பாட்டுக்கு முத வரதெல்லாம் இதுக்கு, ரெண்டாவதெல்லாம் அதுக்கு, அப்படி பண்ணிடுவாரா? அப்படி பண்ணுனா அவன் கருணையுடையவன் அல்ல, இரக்கமற்றவனாக போயிடுவான். அவன் அப்படி கருணையுடைய பெருமான். எனவே அப்படி செய்ய மாட்டார். அப்போ என்ன பண்ணார்? அந்த உயிரை எடுத்து ஒரு சட்டை, ரெண்டு சட்டை, மூணு சட்டைன்னு நாலு சட்டையை கொடுத்தாருங்க. நாலு வகையான சட்டை, ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று. நாம் இருக்கிறோம், ஒரு பனியன் போட்டு, அப்புறம் ஒரு சட்டை போட்டு, அதுக்கு மேலே ஒரு கோட் போட்டுக்கிட்டோம். அப்புறம் அதுக்கு பத்தாவது இருந்தால் என்ன பண்ணுவோம்? காஷ்மீராக இருந்தால் என்ன பண்ணுவோம்? அதுக்கு மேலே ஒரு இன்னொரு கோட்டு, எது குளிருக்கு தாங்க மாட்டேன்னு போட்டுருக்குமா இல்லையா? ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே போடுறோமா இல்லையா? அது மாதிரி உயிர் என்ற பொருளை முதல்ல ஒரு சட்டை போட்டார், அது மாயை. ரெண்டாவது ஒரு சட்டை போட்டார், பஞ்ச கஞ்சுகம். மூணாவது ஒரு சட்டை போட்டார், குணசரீரம். நாலாவது ஒரு சட்டை போட்டார், அதுதான் நமக்கு சூக்கும தேகம் என்கிற புரியட்ட காயம். ஒரு சட்டை மேலே ஒரு சட்டை மேலே ஒரு சட்டை ஒரு சட்டை, இந்த நாலு சட்டை எல்லா உயிருக்கும் ஈக்குவல். எந்த உயிருக்கும் வேறுபாடே கிடையாது. எறும்புக்கும் அந்த நாலு, யானைக்கும் அந்த நாலு சட்டை உண்டு. யானை என்பது பெரிய உருவம், எறும்பு சின்னது. அப்ப சின்னதுன்னு பெரு நமக்கு என்ன, நாம நடுவில் நிற்கிறோம். யானை முதலா எறும்பீராய திருவாசகம். எனவே இந்த எண்பத்தி நான்கு லட்ச யோனி பேதமுடைய உடம்புக்குள்ள ஒரு உயிரை கொண்டாந்து புகுத்தியாச்சு.
உடம்புக்குள்ள ஏதாவது ஒரு உடம்பு நீங்கள் நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளணும். முதல் உடம்பு என்பது எல்லோருக்கும் ஒரே போல கொடுக்கல. ஏன்? ஒருத்தருக்கு தேவர் உடம்பாக இருக்கும் முதல் பிறப்பு, இன்னொருத்தருக்கு மனித உடம்பு முதல் பிறப்பாக இருக்கும், இன்னொருத்தருக்கு ஊர்வனவாக இருக்கும், இன்னொருத்தருக்கு தாவரமாக இருக்கலாம். எந்த உயிருக்கு எந்த உடம்பு என்பதை எப்போ தீர்மானிக்கிறாரு? நாலாவது சட்டைக்கு பிறகு அஞ்சாவது சட்டையில், நாலாவது சட்டை, நாலு சட்டை வரை எல்லா உயிருக்கும் ஒரே போல உடம்பு, பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுத்துட்டார். இப்போ அந்த அஞ்சாவது சட்டையை கொடுக்கும்போது தான் எதை கொடுப்பது? அங்கே தான் ஒரு குறிப்பு வச்சார் இறைவன். என்ன குறிப்பு தெரியுங்களா? அங்கே தான் நமக்கு மனம் என்கிற கருவி முத முதலாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா புரியட்ட காயம் என்பது எட்டு தத்துவம் கூடிய உடம்பு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், மனம், புத்தி, சித்தம். அதில் மனம், புத்தி, அகங்காரம் சொல் சித்தம் சொல்ல மாட்டோம். மனம், புத்தி, அகங்காரம். இந்த மனம் என்ற ஒன்று அங்கே தான் முத முதல்ல வருது. எனவே அந்த மனம் என்கிற கருவி வந்து இந்த உயிரோடு கூடிய மாத்திரத்தில் அந்த மனத்தினால் ஏற்பட்ட உணர்வு காரணமாக உயிர்கள் வேறு வேறு வகையான நினைவுகளுக்கு உட்படுகிறது. அந்த நினைவு எதுவோ அதை பொறுத்து அதை தாவரமாக்குவதா, தேவராக்குவதா, ஊர்வன ஆக்குவதா என்று இறைவன் தீர்மானிக்கிறான். அப்பதான் அஞ்சாவது சட்டை முதற் சட்டையாக அதை கொடுக்குறான். எனவே ஐந்தாவது சட்டை என்பது ஒரே மாதிரி இல்லை, எந்த சட்டை வேணாலும் இருக்கலாம். நாம் முதல் பிறப்பு தேவராக கூட இருந்திருப்போம், முதல் பிறப்பு தாவரமாக கூட இருந்திருப்போம், நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இறந்து பிறந்து இறந்து பிறந்து உழன்றுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்? இன்னும் பக்குவப்படாதனால். இப்போ நீங்கள் செய்திக்கு வந்துடுவோம். நாலு உடம்பு கொடுத்துட்டு அஞ்சாவது உடம்பு மனித சட்டின்னே வச்சுக்கோங்களேன். அந்த சட்டை வந்தாச்சு. இப்போ இந்த சட்டையை கொடுத்த பிறகு இந்த உடம்பு செயல்பட வேண்டும். நீங்கள் நல்லா நினைவு வைத்துக் கொள்ளுங்க. உடம்பு செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு என்ன வேண்டும்னா வினை என்ற ஒன்று வேண்டும். இந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இமை இப்படி இப்படி வந்து இப்படி போகணும்னா வினை இருக்கணும். ஒருவேளை வினை இல்லைன்னா இப்படி மூணு மூணாவே நிற்கும், திறந்து திறந்ததாகவே நின்றுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. வினை என்ற ஒன்று அனுபவப்பட்டு கொண்டே இருப்பதனால தான் நம்ம நிற்க, நடக்க, ஓட, வர, குதிக்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்கேயாவது வினைக்குரிய தொடர்பு ஒரு இடத்துல நிறுத்தி வச்சாருன்னா போகிறோம், நாம் கோமா ஸ்டேஜுக்கு போயிடும். இப்போ உடம்புல எங்கேயாவது போகிற நரம்புல எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு ஒரு எலும்பு வளர்ந்து போய் அந்த நரம்பை போய் ஒரு பக்கம் அழுத்துச்சுன்னா என்ன ஆகுது? அதுக்கு கீழே போய் செயல்பட மாட்டேங்குது இல்லை.
சாதாரணமாக மருத்துவம் சொல்லுது. அது மாதிரி வினைக்குரிய வழி நமக்கு செயல்படுவதற்கு வினை இல்லைன்னா நம்மள்ட்ட செயல்பட முடியாது. கண் இமைச்சு கண்ணை மூடி முடிக்க முடியாது. நினச்சி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ இந்த உடம்பு செயல்பட வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? வினை வேண்டும். இப்போ ஒரு கேள்வி இருக்குது. நாம் தான் சேற்றுக்குள்ளே கடந்தோம். இறைவன் பார்த்து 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 நம்ம ஒரு உடம்பை கூட்டி வச்சார். உடம்பு கிடைக்கிற அந்த நாளில் நம்முடைய கணக்கில் எந்த வினையுமே இல்லையே. ஏன்? அதான் முதல் பிறப்பு. நாம் எந்த பாவமும் செய்யலை, எந்த புண்ணியம் பண்ணலை, ஜீரோவில் இருக்குது நமக்கு அக்கௌண்ட். புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பாஸ்புக் எடுத்து பார்த்தா ஜீரோவில் இருக்குது. என்னையா பண்ணுறதுனாரு? எப்படி இந்த பிறப்பெடுத்து இனிமேல் தான் வினையை செய்யணும். வினை செய்யணும்னா உடம்பு செயல்படணுமே. உடம்பு செயல்பட்டால் தாங்க வினை ஈட்ட முடியும். அப்போ ஒரு கேபிட்டல் நமக்கு தேவை, மறந்துடாதீங்க. எந்த உட தாவரம் என்ற உடம்பை பெற்றாலும் கூட அந்த உடம்பு செயல்படுவதற்கு ஒரு வினை வேண்டும். அந்த வினைக்கு நம்மகிட்ட கேவலத்தில் கடந்ததுனால நமக்கு எந்த வினையுமே நம்மகிட்ட இல்லை. அப்போ இறைவன் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? எந்த சட்டையை முத முத கூட்டினானோ அந்த சட்டை செயல்படுவதற்கு தேவையான வினை என்ற ஒன்றையும் கூடவே கூட்டினான். அவன் கூட்டிய வினையில் பாவம் கிடையாது, புண்ணியம் கிடையாது. அவன் கொடுத்த வினைக்கு பேரு மூலகன்மம் என்று பெயர். நாம் சம்பாதிச்ச வினைக்கு பேரு காரிய வினை என்று பெயர். அவன் கொடுத்தது காரண வினை, நாம் ஈட்டியது காரிய வினை. காரணம் ஒருபோதும் அழியாது, காரியம் அழிந்துவிடும். எனவே இப்போ உடம்பை கூட்டிய இறைவன் உடம்பு செயல்படுவதற்கு தேவையான வினையை கூட்டினான் பாருங்க, அந்த வினைக்கு பேரு மூலகன்மம் என்று பெயர். இது உங்கள் அறிவில் வாங்கி கொள்ள முடிஞ்சால் வாங்கிக்கிங்க, எட்ட மாட்டேங்கன்னா நன்றி வணக்கம் என்று சொல்லிடுறேன். இதுக்கு சைவ சித்தாந்தம் தெரிஞ்சால் தான் விளங்கி கொள்ள முடியும். இது நான் சொன்னதில் ஆயிரம் கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கும். அப்படி இருந்திருக்குமா, இப்படி ஏன் இப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா என்ன, எல்லாம் வந்திருக்கும். அதையெல்லாம் சித்தாந்த வகுப்பில் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வேலை இங்கே சொல்வதற்கு இது சைவ சித்தாந்த வகுப்பு அல்ல. இது சொன்னாலும் விளங்க முடியாது. ஏன்? ஒரு நாளில் சொன்னால் விளங்கி கொள்கிற இடத்துல இந்த சப்ஜெக்ட் இல்லை. இந்த குறிப்பு இந்த வரியில் இருக்குதுங்க. நான் அதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தேன். அதாவது வினை என்பது ஒன்று, மூலம்னு ஒன்று இருக்குது. நாம் ஈட்டுவது ஒன்று இருக்குது. மூலமாயிருப்பது அழியாது, நாம் ஈட்டியது அழியும். சரி, அது எங்கே இந்த பாட்டில் இருக்குது? அதுக்கு தான் இந்த குறிப்பு. இப்போ பாருங்க, மூணாவது வரியை பாருங்க. வினை இரண்டும் சாரும் மலம் மூன்றும் சொல்லியிருக்கிறார். அந்த தொடர் மட்டும் எடுத்துக்கங்க. மலங்கள் மூன்று அப்படின்னு சொன்னால் சைவ சித்தாந்தம் படித்த அத்தனை பேருக்கு தெரியும். ஆணவம், கன்மம், மாயை. மூன்று மலங்கள் எவை அப்படின்னு கேட்டால் ஆணவம், கன்மம், மாயைன்னு எல்லாரும் சொல்லிவிடுவோம். முதல் வகுப்பு போனால் போதும் இந்த மூணையும் சொல்லிடலாம். ஏன் முதல் வகுப்புன்னு அதாங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாசம்னா ஆணவம், கன்மம், மாயை, ஆணவம், கன்மம், மாயை. அப்போ மலம் மூன்றுன்னு தெரியும். சரி, இந்த மூன்று மலம் சொல்லியாச்சு. சரி, இங்கே ஆணவம் ஒன்று இருக்குது, அடுத்து இருப்பது கன்மம் இருக்குது, மாயை இருக்குதா, மூணு வந்துருச்சு. சரி, வினை இரண்டும்னாரு, அது என்ன? வினைனா ரெண்டு வினைன்னு சொன்னதுனால நல்வினை தீவினை ரைட்டு. சரி, சபாஸ், ஒரு சபாஸ் கொடுத்துடலாம். ஆனால் மூணு வினை மூன்று மலங்கிற பொழுதே வினை வந்துருச்சே, அப்புறம் ஏன் இங்கே தனியாக வினை இரண்டுன்னு காட்டணும்? கேள்வி முத புரியுமான்னு பாருங்க. முதல்ல கேள்வி நிச்சயமாக விளங்காது நமக்கு. ஏற்கனவே மூணு சொல்லியாச்சு, ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணும் சேர்த்து மலம் மூன்றும் சொல்லிட்டாரு. மூன்றும் சொல்லும் போதே வினை அங்கே வந்துருச்சே, அப்புறம் ஏன் இங்கே தனியாக ஒரு வினையை காட்டணும்? எது? நல்வினை தீவினை என்கிற வினை இரண்டும் உன்னை ஏன் தனித்து காட்டணும்? ஒரு இடத்துல சொன்னா போதாதா? ஏன் இன்னொரு இடத்துல பிரித்து காட்டணும்? ஒருவேளை இங்கே சொல்லி இருந்தா இங்கே வினை இங்கே வந்ததுனால அங்கே என்ன பண்ணியிருக்கணும்? மலம் இரண்டும் சொல்லியிருக்கணும். வினை ரெண்டு இங்கே வந்துருச்சதுனால கண்மம் இங்கே வந்துருச்சு, வினை ரெண்டுன்னு சொன்னால் ஆணவம் மாயை வந்தாச்சு, மொத்தம் மூணுன்னு சொல்லணும்ல. இப்போ கூட்டினா நாலு வருது. வினை இரண்டும் என்பது ஒன்று, ஏற்கனவே மலம் மூன்று இருக்குது, நாலாவது போதே எங்கேயோ உதைக்குதே. இந்த இந்த வரிக்கு எப்படிங்க விளக்கம் சொல்வது? நீங்கள் நல்லா நினைவு வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் மூலகன்மத்தை பற்றி சேக்கிழார் பெருமான் காட்டிய அருமையான இடம். மலம் மூன்றுன்னு சொன்ன இடத்துல ஒரு வினை இருக்கு பாருங்க. அந்த வினை அழியாதிருக்கிற கேபிட்டல் என்ற இறைவன் கூட்டிய மூலகன்மம். தன் பரிசு வினை இரண்டுன்னார் பாருங்க. அந்த இரு வினை என்பது நாம் ஈட்டுகிற வினை. நாம் ஈட்டுகிற வினை காரிய வினை, ஒரு நாள் அல்லது ஒரு நாள் அழியும். ஆனால் இறைவன் கொடுத்த வினை ஒருபோதும் அழியாது. எப்ப அது நீங்கும்? நீங்கள் பக்குவப்பட்டு முத்தி பெறுகிற காலம் வாய்க்குமானால் உயிர் இறைவனோடு கலக்கும், ஆணவம் அடங்கிவிடும், மாயை மாயையில் ஒடுங்கிவிடும், கண்மம் கண்மத்தில் ஒடுங்கிவிடும். எனவே மூன்றும் நீங்கி நிற்க உயிர் இறைவன் திருவடியின் கண் அடங்கிடும். இது புரியுதான் பார்த்துக்கொள்ளும். அதை தான் இந்த வரியில சொல்லியிருக்கிறார். எனவே வினை இரண்டு என்பது காரிய வினை.
மலம் மூன்றும் என்று சொல்லப்பட்டத்தில் சொல்லப்பட்ட வினை என்பது காரண வினை. காரண வினைக்கு பெயர்தான் மூல கன்மம் என்று பெயர். எனவே மூல கன்மம் ஒருபோதும் அழியாது, அது கேபிட்டல். காரிய வினை என்பது தீக்கையால் நீக்கப்படும், அல்லது குருநாதருடைய சொன்ன நெறியில நின்றால் வாராதிருக்கும், அல்லது கொண்டு வந்ததை அனுபவித்து தொலைக்கும். மூணு வாய்ப்பு இருக்கிறது. எங்க வினையை நீங்கள் விரித்து சொன்னீங்கன்னா சஞ்சிதம், பிராதத்தம், ஆகாமியம்னு சொல்லுவோம். சஞ்சித வினை குருநாதருடைய தீக்கையில் நீங்கும். கொண்டு வந்த வினை உடம்பு உள்ளவரையிலும் இருந்து அனுபவித்து தொலைத்தாக வேண்டும். அடுத்தது புதிய வினை வாராதிருக்க வேண்டும் என்றால் நான் செய்தேன் நான் செய்தேன் என்கிற நினைப்பை குப்பையில் போட்டுட்டோம்னா நமக்கு வினை வராது. எது நடந்தாலும் நான் செய்தேன் நான் சொன்னேன் என்கிற நினைப்பு தூர எரிஞ்சுக்கிட்டு எல்லாம் சிவன் செயல் எல்லாம் சிவன் செயல் என்று எண்ணுகிற சாதகனுக்கு புதிய வினைகள் வருவதில்லை. எனவே காரிய வினை தீக்கையாலும் உடம்பு ஊடாகவும் நிற்கும் நெறியினாலும் அழிந்துவிடும். ஆனால் காரணம் எப்போதும் இருக்கும். எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அங்கே சென்று மீண்டும் அது ஒடுக்கப்படும். இந்த உடம்பு மாயையிலிருந்து கொடுக்கப்பட்டது. எனவே மாயேயமாகிய உடம்பு மாயையில் ஒடுங்கிவிடும். கண்மம் கண்மத்தில் ஒடுங்கிவிடும். கேபிட்டல் ஆகிய கண்மத்தில் ஒடுங்கிவிடும். ஆணவ மலம் முத்தியில் அடங்கிவிடும். எனவே இதுதான் வினையை பற்றியும் மும்மலங்களை பற்றியுமாக குறிப்பு. அதை கண்ணப்ப நாயனார் வரலாற்றில் வைத்து சேக்கிழார் பெருமான் காட்டியிருக்கிறார். எனவே சைவ சித்தாந்தத்தில் டாக்டரேட் பண்ணுகிறவர்கள் கூட இந்த இடத்தில் விளங்கி கொள்வது கடினம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு அலம அழகான ஒரு தொழில்நுட்பத்தை, ஒரு ரசாயன வித்தையை இந்த ஒரு வரிக்குள்ள தெய்வ சேக்கிழார் பெருந்தகை அமைத்து கொடுத்திருக்கிறார். அதனால் அடுத்த வரி சொன்னார், அன்பு பிழம்பாய் திரிவார் அவர் கருத்தின் அளவினரோ. இந்த வரியின் பொருளை அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.